எல்லா புகழும் இறைவனுக்கே. நாங்கள் பரவலாக எங்களோட சமூகத்தில் பார்க்கக்கூடிய ஒரு கண்டிஷன் தான் ஸ்ட்ரோக், அதாவது அன்சபாக அல்லது பாரிசவாதம்னு சொல்லுவோம். பொதுவாக ஸ்ட்ரோக் வந்தாக்களுக்கு நீங்கள் வீட்டிலே என்ன ஃபிசியோதெரப்பி, அதாவது இயன் மருத்துவத்தில் என்ன செய்யணும்ன்றதை நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். ஆனால் நீங்கள் அதுக்கு முதல் ஒரு நியூரலஜிஸ்ட் வலிமையாக கன்சல்ட் பண்ணுவீங்க. அதுக்கு பிறகு ஒரு இயன் மருத்துவர், அதாவது ஃபிசியோதெரப்பி டாக்டர் ஒருத்தரை கண்டக்ட் பண்ணி, அதுக்கு பிறகு நீங்கள் அவரோட அட்வைஸோட உங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் செய்கிறது நல்ல. ஆனால் நான் இதில் காட்ட போகிற எக்ஸசைஸ் நார்மலாக உங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்தாக்களுக்கு வீட்டிலே ஈஸியாக செய்யலும். கட்டாயம் நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் செஞ்சிருந்தாலும் எக்ஸசைஸ் செய்கிறது, அதாவது இயன் மருத்துவம் ஃபிசியோதெரபி செய்கிறத விட வானம். ஏன்றால் ஸ்ட்ரோக்குக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கண்டிஷன், ஒவ்வொரு சிவியாரிட்டியை பொறுத்து அதோட ரெக்கவரி டைம் மாறுபடும். சிலவங்களுக்கு 2 வீக்ஸ், சிலவங்களுக்கு 1 மந்த், 3 மந்த், 1 இயரும் இருக்கிற. அப்போ நீங்கள் அவங்களோட அந்த இது ஹோப்போட ஒரு எதிர்பார்ப்போட கட்டாயம் விடாமல் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்படியும் இம்ப்ரூவ்மெண்ட்டை காணுவீங்க. உங்களோட வீட்டில் ஒரு எல்டர், உங்களோட அம்மா அப்பா, அதே மாதிரி உங்களோட யாரோ இப்போ யங் ஏஜ்லேயும் ஸ்ட்ரோக் வர்றது கொமன் ஆகிக்கிற. நீங்கள் கட்டாயம் வந்தண்டா மனம் தளராமல் அதை செஞ்சு எக்ஸசைஸ் ப்ளஸ் ஏழுமண்டா ஒரு இயன் மருத்துவரை கட்டாயம் கண்டினியூஸாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் விளங்கும். நான் இதில் காட்டுற எக்ஸசைஸ் என்னென்னா, நீங்கள் எங்கள்கிட்ட மேக்சிமஸ் கேரை கண்டக்ட் பண்ணினண்டா நாங்கள் அட்வைஸோட இந்த எக்ஸசைஸை கண்டினியூ பண்ணிடலும். இல்லாட்டி நார்மலாகவும் உங்களுக்கு வீட்டில் உங்களோட அட்டண்டரோ யார் அந்த உங்களோட பேஷண்ட்டோட யார் இருக்கிறோ அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 2 இல்லாட்டி 3 வாட்டி இந்த எக்ஸசைஸை செய்யலும். ஃபஸ்ட் எக்ஸசைஸ் என்னென்னா, நான் அப்பர் லிம், எங்களோட அப்பர் பாடியில் இருக்கிற எங்களோட அப்பர் லிம் எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் நார்மலாக யார் சரி அட்டண்டர் இருந்தால் அவங்களுக்கு சப்போர்ட்டோடு செய்யலும். ஃபஸ்ட் எக்ஸசைஸ் என்னென்னா, நாங்கள் அவங்களோட கை ஃபுல்லாக ஃப்ளஷிட்டில் தான் இருக்கும். ஸ்டேஜ் 1ண்டா இப்போ நாங்கள் இந்த மாதிரி கையெடுத்து ஹோல்ட் பண்ணி இப்படி 1 2 3 இந்த மாதிரி ஒரு 10 வாட்டி செய்யணும். இது ஃபஸ்ட் எக்ஸசைஸ். அதே போல் இதை இந்த மாதிரி அல்னால் டீவியேஷன், ரேடியல் டீவியேஷன் சொல்கிற இந்த மாதிரி ஒரு 10 வாட்டி பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த விரல் இதில் ஒவ்வொன்றா இந்த மாதிரி மடித்து மடித்து விட்டுது. ஈச் விரல் ஈச் இதை கையை ஒரு 10 வாட்டி இந்த மாதிரி மடித்து நீட்டுறது.
ஒவ்வொரு எக்ஸசைஸும் 10 வாட்டி பண்ணால் சரி. அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா, எங்களுக்கு கை இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி ஒரு ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு சைட்டுக்கு 10, இந்த மாதிரி எக்ஸசைஸ் 10 வாட்டி செய்யணும். அதுக்கப்புறம் என்னென்னா, அவங்களோட இது ஃப்ளஷ் சைட்டில் தான் நினைக்கிறேன் அப்படின்னா ஒரு லூஸ் மாதிரி தான் இருக்கும். இப்போ நாங்கள் இந்த இடத்த ஹோல்ட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் இது எல்போ ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் சொல்கிறோம். இந்த மாதிரி 10 வாட்டி பண்ணிடலாம். அதே மாதிரி நாங்கள் இது ஷோல்டருக்கு கட்டாயம் பண்ணும்போது எக்ஸசைஸ் நாங்கள் இந்த இடத்த ஹோல்ட் பண்ணணும். ஏன்னா இந்த இடம் அவங்களோட இது ஃப்ளஷில் இருக்கிறதால நாங்கள் இந்த ஹோல்ட் பண்ணி பண்ணினா தான் அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். 1 2 3 இந்த மாதிரி ஒரு 10 வாட்டி பண்ணிடலாம். அதே மாதிரி நாங்கள் ஷோல்டர் அப்டக்ஷன் அடக்ஷன் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு 10 வாட்டி. நிறைய ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு அவங்கள இந்த இடத்துல வீக்கால் பெயின் கேளும். சில பேஷண்ட்டுக்கு நாங்கள் சப்லக்சேஷன் சொல்கிறேன். அதுக்குன்னு கட்டாயம் அவங்களுக்கு பெயின் இருக்கிறன்னா நீங்கள் பெயின் ஃப்ரீ மூமெண்ட் தான் பண்ணணும். இப்போ இந்த அளவில் போய்த்து பெயின் இருக்கிறன்னா அந்த அளவில் நிப்பாட்டிட்டு அதே மாதிரி கீழே கொண்டு வரணும். இப்படி 10 வாட்டி. அதே மாதிரி இந்த கையை இந்த பொசிஷனில் வச்சு மடித்து நாங்கள் இன்டர்னலும் எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் பண்ணணும் 10 வாட்டி. அது இல்லாமல் அவங்களுக்கே பேஷண்ட்டுக்கே அசிஸ்ட் பண்ணி அவங்களுக்கு அதுவும் நான் லைக் ஒரு அட்டெண்டர் இல்லைன்னா அந்த டைமுக்கு இந்த கையால் எஃபெக்ட் இல்லாத கையால் இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி மேலுக்கும் கீழுக்கும் அவங்களுக்கு இந்த கையால் இதை ஹோல்ட் பண்ணி 1 2 இந்த மாதிரி ஒரு 10 வாட்டி பண்ண சொல்லிடலாம். ஓகே, ரெண்டாவது இதே மாதிரி கையை மடித்து கையை மடக்கணும். இந்த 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 கையால் இந்த மாதிரி பண்ணலாம். 1 2 3 4 இந்த மாதிரி 10. அதே போல் இந்த கையால் எஃபெக்ட் இல்லாத கையால் இந்த கையை புஷ் பண்ணி 1 2 இந்த மாதிரி இந்த கையிட்ட சப்போர்ட்டால் அது பண்ணேன். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா அதே மாதிரி தான் இந்த மாதிரி எஃபெக்ட் கையால் இதை ஹோல்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி ஈச் எக்ஸசைஸ் 10 வாட்டி ஒரு நாளைக்கு ஒரு 2 or 3 time பண்ணிடலும். அதே மாதிரி அவங்களுக்கு இந்த கையாலையும் இந்த விரலால் நார்மலாக இது பண்ணிடலும். நீங்கள் பேஷண்ட்டுக்கு இந்த வீடியோ காட்டியோ இல்லாட்டி நீங்கள் இந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், இது செய்யணும். நாங்கள் அடுத்த வீடியோவில் லோவர் லிம்புக்குரிய எக்ஸசைஸை பார்க்கவும்.